Hello everyone, welcome to our channel Kitchen in the Dark. In the kitchen of equality, blindness doesn't dim the flavor. நான் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்களா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புறேன். இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா பருத்தி பால் செய்ய போறோம். ஒரு 20-30 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம வீட்ல எல்லாம் அடிக்கடி இந்த பருத்தி பால் சாப்பிட்டுருப்போம். நான்லாம் குழந்தையா இருக்கும் போது எங்க அப்பத்தா வந்து இதை அடிக்கடி எனக்கு செஞ்சு கொடுப்பாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பட் நமக்கு முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உணவே மருந்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் நம்ம உணவுக்கு பதிலா இப்ப மருந்தை மட்டும்தான் உணவா எடுத்துக்கிறோம். இதுல வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கு. நம்ம எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ள போய் பார்க்கலாமா? வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பாக்குறவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆப்ஷன் பட்டனை தொட்டிங்கன்னா பர்சனலைஸ்ட் ஆல் அப்படின்னு வரும். அதுல ஆல் பட்டனை டபுள் டேப் பண்ணீங்கன்னா என்னோட நோட்டிபிகேஷன்ஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு காட்டும். நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணி கொடுங்க. என்னென்ன இன்கிரீடியன்ஸ் தேவைன்னு பார்க்கலாமா? வாங்க பார்ப்போம். பருத்தி பால் செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் நமக்கு பருத்தி விதை தேவை. நம்ம 30 இயர்ஸ்க்கு முன்னாடி இதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். ஆனா இப்போ உள்ளவங்க இதை பார்த்துருக்க மாட்டாங்க. இது நம்ம வந்து தமிழ் மருந்து கடையிலயோ அல்லது மளிகை கடையிலயோ அல்லது உர கடையிலயோ நம்ம கேட்டோம்னா இந்த பருத்தி விதை கிடைக்கும். இதை நான் என்னோட கையால ஒரு கை அளவுக்கு எடுத்து நல்லா வாஷ் பண்ணிட்டு அதை நான் ஓவர் நைட் ஃபுல்லா ஊற வச்சிருக்கேன். இந்த விதைகள் எப்படி இருக்கும்னா மிளகு சைஸ்ல குட்டி குட்டியா கருப்பா இருக்கும். அது மேல பஞ்சு பஞ்சா இருக்கும். ஸோ அதான் பருத்தி விதைகள். அதை நான் ஓவர் நைட் ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கேன். அடுத்து நமக்கு பச்சரிசி தேவை. நம்ம பச்சரிசி என்னோட கையால ஒரு கை அளவு எடுத்து நல்லா ஊற வச்சு ரவையை விட கொஞ்சம் நல்லா கொஞ்சம் நைஸா அரைச்சு ஒரு பவுல்ல ஊத்தி வச்சிருக்கேன். அடுத்து நமக்கு தேங்காய் பால் தேவை. அரை மூடி தேங்காவை வந்து நல்லா துருவி எடுத்து கொஞ்சமா தண்ணி ஊத்தி நல்லா கெட்டியான பாலா எடுத்து வச்சிருக்கேன். அடுத்து நமக்கு இனிப்புக்காக வெல்லம் தேவை. அதை நல்லா ஒரு கிரேட்டர்ல துருவி எடுத்து வச்சிருக்கேன். வாசத்துக்காகவும் டேஸ்டுக்காகவும் நமக்கு ஏலக்காயும் சுக்கும் எடுத்து வச்சிருக்கேன். ஏலக்காய் ஒரு 5 இருக்கு. ஒரு சின்ன துண்டு சுக்கு எடுத்து வச்சிருக்கேன். சுக்குனா வேற ஒன்றும் கிடையாது, இஞ்சியை நல்லா ட்ரை பண்ணி வத்தல் மாதிரி காய வச்சு வச்சிருப்பாங்க, அதான் சுக்கு. நீங்க சுக்கு கிடைக்கலன்னா இஞ்சி கூட போட்டுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. நான் மிக்சி ஜார்ல பருத்தி விதையெல்லாம் உள்ள போட்டுக்கிறேன். அதுல உள்ள தண்ணியெல்லாம் நல்லா ட்ரைன் பண்ணி எடுத்துட்டேன்.
நல்லா க்ளோஸ் பண்ணிட்டேன். மிக்சியில பிளேஸ் பண்ணியாச்சு. ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு தடவை துருவிக்கலாம், போதும். இப்போ ஒரு அரை டம்ளர் கிட்ட தண்ணி ஊத்திக்கிறேன். தண்ணி பத்தலை. சரி, தண்ணி பத்தலைன்னா அது வந்து அப்படி விட்டு விட்டு அடிக்கிற மாதிரி கேக்குது பாருங்க சவுண்டு. அதெல்லாம் வாட்ச் பண்ணிக்கணும் நம்ம. ஓரளவுக்கு அரைஞ்சிருச்சு. இதை புழிஞ்சுக்கலாம் ஃபர்ஸ்ட். அந்த பருத்தி அரைச்ச பருத்தி விதையை எடுத்து நான் பிழிஞ்சுக்கிறேன் ஒரு ஃபில்டர் வச்சுட்டு. அரைச்ச கசடு பிழிஞ்சு வச்சோம்ல, அதெல்லாம் திருப்பி நான் மிக்சி ஜார்ல சேர்த்துட்டு திரும்ப தண்ணி சேர்த்துக்கிறேன். இன்னொரு தடவை நம்ம அரைச்சிக்கலாம். தண்ணி பத்தலை, இன்னும் கொஞ்சம் ஊத்திக்கிறேன். போதும், திருப்பி நம்ம பிழிஞ்சுக்குவோம். இது குட்டி ஃபில்டரு, நான் பிழியும் போது உள்ள எல்லாமே சிதறதான் செய்யுது. நான் இன்னொரு தடவையும் ஃபில்டர் பண்ணி தான் நான் பால் வேக வைப்பேன். பருத்தி பாலை ஒரு தடவை நம்ம நல்லா அரைச்சு பிழிஞ்சு இன்னொரு தடவையும் நான் ஃபில்டர் பண்ணி அந்த கசடெல்லாம் எடுத்து சுத்தமா எடுத்து வச்சிருக்கேன். நம்ம இப்ப அடுப்பை பத்த வச்சு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அடுப்பை பத்த வச்சுட்டேன். இது ஒரு சின்ன சாப்பாடு வடிக்கிற பானை வச்சிருக்கேன். அதுல இந்த பருத்தி பாலை ஃபுல்லா ஊத்திடுறேன். ஊத்தியாச்சு. இது நல்லா கொதிக்கணும். ஃபர்ஸ்ட் கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். அது அது கொதிக்க ஆரம்பிக்க போது அடி பிடிச்சிடாம இருக்க லைட்டா கிளறி விட்டுக்கோங்க. சவுண்ட் கேக்குதா? சுறு சுறு சுருன்னு ஒரு சவுண்ட் வருது. நான் ஃப்ளேம் கொஞ்சம் குறைச்சிக்கிறேன். அது வந்து நல்லா பொங்கி வரும்போது நம்ம கையில ஆவி அடிக்குது, அதை வச்சு தெரிஞ்சுக்கலாம் நம்ம பொங்க ஆரம்பிக்குதுன்னு. கொஞ்ச நேரம் கொதிச்சு அதோட பச்சை வாசனை போகணும். நீங்க கொதிக்கும் போது கொஞ்சம் கை விடாம நல்லா கிளறிட்டே இருங்க. நல்லா கொதிச்சிருச்சு, அந்த வாசம்லாம் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜ்ல நான் அரைச்சு வச்ச அரிசி மாவை அதுக்குள்ள ஊத்திக்கிறேன். கொஞ்சம் தண்ணியா தான் நான் கரைச்சிருக்கேன், ஏன்னா அது வேகணும்ல. நான் ஃப்ளேம் கம்மி பண்ணி வச்சுக்கிறேன். கொஞ்சமா அலசி ஊத்திக்கலாம். அரிசி மாவு ஊத்துன அப்புறம் அப்படியே விட்டுறாதீங்க, கிளறிட்டே இருக்கணும், இல்லாட்டி அடி பிடிச்சிரும். நல்லா கை விடாம கிளறுங்க, இல்லாட்டி உள்ள கட்டி பற்றும், அடியும் பிடிச்சிடலாம். நல்லா கெட்டி ஆகுது. நான் ரொம்ப லோ ஃப்ளேம்ல வச்சுதான் கிண்டிட்டு இருக்கேன், ஏன்னா அது வேகிறதுக்கான டைம் இருக்கணும்ல. ஹை ஃப்ளேம்ல வச்சிட்டோம்னா அது டக்குன்னு கெட்டி பற்றும், நமக்கு வேகாது. ஓகே, ஓரளவு நல்லா கெட்டி வந்துருச்சு. பொத பொதன்னு விழுகுதா பாருங்க, சவுண்டே தெரியும். நான் இந்த ஸ்டேஜ்ல இதுல வந்து இது 200 ml tumbler, அதுல இருந்து நான் ஒரு டம்ளர் வெல்லம் போட்டுக்கிறேன்.
இன்னொரு டம்ளர் வெல்லம் எடுத்துக்கிறேன். வெல்லம் போட்டோன்னே நமக்கு தண்ணி ஆகும், அது இழகும் நல்லா. நல்லா இது துருவி வச்சிருக்கனால ரொம்ப டைம் எடுக்காது, உடனே நல்லா கரைஞ்சிரும். 2 டம்ளர் வெல்லம் போட்டா எனக்கு அது பத்தாத மாதிரி இருக்கு. ஏன்னா குழந்தைங்களாம் சாப்பிட்றாங்க. இன்னும் நம்ம தேங்காய் பால் சேர்க்க போறோம். இன்னும் ஒரு 3/4 டம்ளர் வெல்லம் இருக்கு, அதையும் நான் ஃபுல்லா போட்டுக்கிறேன். நல்லா கரைஞ்சிருச்சு. இப்ப நம்ம வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜ்ல நான் தேங்காய் பால் ஊத்திக்கிறேன். ஃப்ளேம் வந்து ஹை பண்ணிட்டேன். தேங்காய் பால் ஊத்தி நம்ம ரொம்பலாம் கொதிக்க விடக்கூடாது. ஓகே, இந்த ஸ்டேஜ்ல கொதி வர போகுது, நான் ஆஃப் பண்ணிக்கிறேன். அவ்வளவுதான். ஃபர்ஸ்ட் நான் உரல்ல சுக்கு போட்டுக்கிறேன். சுக்கு நம்ம ஃபுல்லாத்தையும் போட வேணாம், அதனால இடிச்சு பாதி எடுத்துக்கிறேன். பாதி அளவு தான் நான் சுக்கு எடுத்திருக்கேன், மிச்சத்தை நான் அந்த பவுல்லே போட்டேன். லைட்டா இடிச்சிங்கனாலே நல்லா மாவு மாதிரி ஆயிரும். இது கூட ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். 2 4 ஏலக்காய் போட்டிருக்கேன். நல்லா பவுடர் ஆயிடுச்சு. ஏலக்காயோட தோல் தான் கொஞ்சம் ஒரு திப்பி திப்பியா இருக்கு, வேற ஒன்றும் இல்லை. இந்த பவுடர் ஃபுல்லா இதுல சேர்த்துக்கிறேன். சுக்கு வந்து நமக்கு சளி இருமலுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. அவ்வளவுதான், கலந்து அவ்வளோதான், Paruthi Paal ரெடி. எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நம்ம பருத்தி பாலில் நிறையா ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கு. இது குழந்தைங்களுக்கான இம்யூன் பவர் வந்து ஹை பண்ணும். ஃபீடிங் மதர்ஸ் கொடுத்தாங்கன்னா நல்லா பால் ஊறும், உடம்ப குளிர்ச்சியாக வச்சுக்கும், அல்சருக்கு நல்லது. அதுக்கப்புறம் வெயிட் லாஸ் பண்ணுறவங்க இதை எடுத்துக்கலாம், ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி நிறைய லோ ஃபேட் இருக்குது, கெட்ட கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணுன்னு சொல்கிறாங்க. நம்ம வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் நம்ம இதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப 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 நல்லது. எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். சுக்கு, ஏலக்காய், தேங்காய் பால், அதுக்கப்புறம் அந்த அரிசி மாவு, பருத்தி பால் எல்லாம் சேர்ந்து ரொம்ப நல்ல டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் கொடுக்குது. நம்ம சுக்கு வந்து சளிக்கு எல்லாத்துக்கும் நல்லது, இருமலுக்கெல்லாம். ஸோ இது ரொம்ப ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட் உள்ள டிஷ்ஷு. நம்ம காலப்போக்கில் இதை மறந்தே போயிட்டோம். திரும்பவும் இதெல்லாம் வந்து இப்போ வியாபாரம் ஆயிடுச்சு. நம்ம வீட்டில் வந்து நம்ம செஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு வீட்டில் விற்கிறத உண்மையான பருத்தி விதை போடுறாங்களா இல்லையா, அரிசி மாவு போடுறாங்களானே தெரியாம வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கோம். இனிமே நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்ப்போம். ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு, யாரும் மிஸ் பண்ணாதீங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். டாடா, பாபாய்.